ஐரோப்பாவுக்கு சுற்றுலா சென்ற கனேடிய பிரஜை ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக கனேடிய வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. அயர்லாந்துக்கு விஜயம் மேற்கொண்ட மான்ட்ரியல் பகுதியினைச் சேர்ந்த 41 வயதான நெனோ டெல்மோஷன் என்பவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் அயர்லாந்து பிரதமர் சிமோன் ஹாரிஸ் அதிர்ச்சி வெளியிட்டுள்ளார். அயர்லாந்தின் தலைநகரம் டப்ளினில் வைத்து கனேடிய பிரஜை தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். இந்த மரணத்தை வன்மையாக கண்டித்ததுடன் கொடூரமானது என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு வருவதாக அயர்லாந்து பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மரணம் தற்போது கொலையாக விசாரிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் நேற்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். கடந்த 23ஆம் தேதி தாக்கப்பட்ட கனேடியர் ஒரு வாரத்தின் பின்னர் சிகிச்சை பலனளிக்காமல் மருத்துவமனையில் மரணமடைந்தார். கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அயர்லாந்தின் தேசிய போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களில் 24 வயதான லொனோட் டன்கா, 23 வயதான மேடலின் குல்ஹான் ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவர்கள் இருவருக்கும் பிணை மறுக்கப்பட்டு தொடர்ந்தும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.